எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல 64 சிவமூர்த்திகள்ல பிரம்ம சிரசேத மூர்த்தி தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். மேருமலையில திருமாலும் பிரம்மாவும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ தேவர்களும் முனிவர்களும் அவங்க கிட்ட வந்து பரபிரம்மம், அதாவது கடவுள் யார் அப்படின்னு கேட்கிறாங்க. உடனே பிரம்மதேவன் நானே பரபிரம்மம் அப்படின்னு சொல்றாரு. அதை மறுத்த திருமால், உன்னை பெற்றெடுத்தவன் நான், அப்படி இருக்கும்போது நீ எப்படி பரம்பொருளாக முடியும், அதனால நான் தான் பரம்பொருள் அப்படின்னு திருமால் சொல்றாரு. இப்படி நான் தான் கடவுள், நான் தான் கடவுள்ன்ற ரெண்டு பேரும் சண்டை போறத பார்த்த தேவர்களும் முனிவர்களும் அந்த இடத்த விட்டே போயிடுறாங்க. அவங்க போனதுக்கு அப்புறமும் இவங்க ரெண்டு பேரும் வாக்குவாதத்தை விடவே இல்லை. அப்போ அங்க வேதமும் பிரணவமும் வந்து, நீங்க ரெண்டு பேரும் ஏன் வீணா வாக்குவாதம் பண்றீங்க? சர்வ உலகங்களுக்கும் ஈசனாகிய சர்வேஸ்வரனே பரம்பொருள் அப்படின்னு வேதமும் பிரணவமும் சொல்றாங்க. ஆனாலும் அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு தெளிவு பிறக்கல. தாங்களே பரம்பொருள்னு ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இத பார்த்த சிவபெருமான் ஜோதி வடிவில அங்க காட்சி அளிக்கிறார். ரெண்டு பேரும் அதை பார்த்துட்டு அலட்சியமா இருக்காங்க. அப்போ அந்த சுடர்ல எம்பெருமான் உமாதேவி கூட காட்சியளிக்கிறாரு. அத பார்த்ததும் திருமாலுக்கு புரிஞ்சிடுது, மெய்ஞான சுடர் சிவபெருமானே அப்படின்னு பணிந்து வணங்குறாரு. ஆனா பிரம்மாவுக்கு அப்பவும் ஒரு தெளிவு பிறக்கல. ஆணவத்தின் காரணமா எம்பெருமானையே இகழ்ந்து பேசுறாரு. எம்பெருமானுக்கு கோபம் வருது. ஆனாலும் அது உலகம் அனைத்தையும் அழிச்சிடும்னு பொறுமையா அந்த இடத்துல பைரவ கடவுளை தோன்றச் செய்கிறாரு. சிவபெருமான மதிக்காம இகழ்ந்து பேசிய பிரம்மாவின் நடு சிரம், அதாவது நடு தலை, பைரவரின் நக நுனியால கிள்ளி எடுக்கப்படுது. தலையினை இழந்த பிறகுதான் பிரம்மதேவனுக்கு ஒரு தெளிவு பிறக்குது. எம்பெருமான் கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. அறுபட்ட தலையை தாங்கள் தங்கள் கரங்கள்ல தாங்கணும் அப்படின்னு சிவபெருமான் கிட்ட பிரம்மாவே கேட்கிறாரு. அகந்தையை சிவபெருமான் அழிச்சதுக்கு சான்றா அது அவரோட கையிலே இருக்கட்டும்னு பிரம்மா சொல்றாரு. 5 முகங்களை கொண்ட பிரம்மதேவன் இந்த நிகழ்ச்சியின் மூலமா ஒரு தலை அறுபட்டு அன்று முதல் நான்முகன் என்ற பெயரை பெறார்.
தானே பிரம்மம் என்று அகந்தை கொண்ட பிரம்மனது ஐந்தாவது தலையினை நக நுனியால் துண்டித்தமையால் சிவபெருமானுக்கு brahma serasetha moorthy அப்படின்னு பெயர் வருது. சாமதான பேத தண்டம் அப்படின்னு 4 விதியை பத்தி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இது எதுக்குன்னா, ஒருத்தர் அறியாமை காரணமாவோ இல்ல அகந்தை காரணமாவோ இல்ல வேறு ஏதாவது காரணத்தாலோ தவறு செஞ்சாங்கன்னா இந்த 4 வழியை கடைபிடித்து அவங்களை நல்வழிப்படுத்துவாங்களாம். முதல்ல சாம. சாம அப்படின்னா இனிமையான சொற்களால அவங்க கிட்ட பேசி பேசி அவங்கள நல்வழிப்படுத்துறது. அடுத்து தானம். தானம் அப்படின்னா ஏதாவது ஒரு பொருளை கொடுத்து உதவி செஞ்சு அவங்கள நல்வழிப்படுத்துறது. அடுத்து பேதம். அன்பா சொல்லியும் அவங்களுக்கு உதவி செஞ்சும் அவங்கள திருத்த முடியாட்டி பேதம் என்ற வழியை கையாளணும். பேதம் அப்படின்னா அச்சுறுத்தி அவங்கள நல்வழிக்கு கொண்டு வர்றது. அடுத்து தண்டம். இது எதுவுமே பயனளிக்காதப்போ நேரடியா தண்டனை அளிக்கிறது தான் தண்டம். இது போன்ற நிலையைத்தான் எம்பெருமான் பிரம்மனுக்கு தண்டனை கொடுத்தார். முதல்ல திருமாலும் பிரம்மாவும் சண்டை போட்டுட்டு இருக்கும் போது தேவர்களும் முனிவர்கள் அவங்க ரெண்டு பேரும் தங்களைத்தானே பரம்பொருள் சொன்னதை அவங்க ஏத்துக்கல. அதனாலதான் தேவர்களும் முனிவர்களும் அந்த இடத்தை விட்டே போயிட்டாங்க. முனிவர்கள் காட்டிய அந்த குறிப்பை சாமம் என்ற பொருள்ல எடுத்துக்கலாம். மேலும் அங்க வேதமும் பிரணமும் வந்து நீங்க ரெண்டு பேரும் ஏன் வீணா வாக்குவாதம் பண்றீங்க, சர்வ உலகங்களுக்கும் ஈசனாகிய சர்வேஸ்வரனே பரம்பொருள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது அன்பாதான் சொல்லியிருப்பாங்க. அதை வந்து சாம அப்படின்ற பொருள் எடுத்துக்கலாம். அடுத்து ஞான திருச்சுடராக இதோ நானே இருக்கின்றேன், இந்த ஞான ஒளியை பெற்றுக்கொண்டு உங்கள் வாக்குவாதத்தை நிறுத்துங்கள் அப்படின்னு எம்பெருமான் சுடரா வந்து சொல்லாம சொல்லியிருப்பார். ஞான திருவொளியை கொடுத்து அவங்க மெய்ப்பொருளை அறிய சந்தர்ப்பம் கொடுத்தும் அவங்க அதை ஏத்துக்கல. இதனால தானமும் பயன் தராம போயிருச்சு. அடுத்து இறைவன் திருச்சுடர்ல உமாதேவியோட காட்சியளிக்கிறார். அதாவது சுடரின் இயக்கமா அம்மையப்பனாக இதோ நான் இருக்கிறேன், இன்னுமா பரம்பொருள் யாருன்னு தெளிவு பிறக்கல அப்படின்னு அச்சுறுத்துவது போல ஒரு திருக்காட்சி இறைவன் காட்டியருள்றார். இதை பார்த்ததும் திருமாலுக்கு தெளிவு பிறக்குது.
சர்வேஸ்வரனே உண்மையான பரம்பொருள் அப்படின்னு அவர் புரிஞ்சுக்கிறாரு. மூன்றாவது பிரயோகமான வேதம் என்ற அச்சுறுத்தல்ல திருமாலுக்கு தெளிவு பிறக்குது. ஆனா பிரம்மதேவனால அப்பவும் உண்மை அறிய முடியல. ஏன்னா பிரம்மாவுக்கு இன்னும் ஆணவம் போகல. ஆணவத்தோட முதிர்ச்சியினால அந்த அறிவு விளக்கத்தை ஏத்துக்க முடியல. வேதமும் தெளிவை தராததுனால தான் இறைவன் நாலாவது வழியான தண்ட பிரயோகத்தை செய்திட முடிவு பண்றாரு. அதனால தான் பைரவர் அங்க தோன்றி தன்னோட நக நுனியால பிரம்மாவின் தலையை அறுத்தார். தலை போனதுக்கு அப்புறம்தான் பிரம்மதேவன் உண்மை நிலையை உணர்ந்து இறைவன் கிட்ட மன்னிப்பும் கேட்கிறாரு. தண்ட பிரயோகம்தான் பிரம்மனின் அறிவு கண்ணை திறந்துருச்சுன்னு சொல்லலாம். பிரம்மதேவனின் ஆணவத்தை அகற்ற சிவபெருமான் நடத்திய இந்த திருவிளையாடற் கோலம்தான் பிரம்ம சிரச்சேத மூர்த்தி திருக்கோலம். சிவபெருமான் ஒருவனே பரம்பொருள் என்பதை அனைவருக்கும் உணர்த்துவதே இந்த பிரம்ம சிரச்சேத மூர்த்தி தத்துவம். பிரம்மனை அழிப்பது இறைவனோட நோக்கம் இல்லை, ஆணவத்தை அகற்றுவதே இறைவனோட நோக்கமா இருக்கு. எனவே கண்டிப்புகளும் சிறு சிறு தண்டனைகளும் நம்முடைய ஆணவமானது முதிர்ச்சி அடைந்து விடாமல் தடுப்பதற்காகத்தான் வருது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சிறு சிறு துன்பங்கள் என்பது இறைவனால் அளிக்கப்படும் ஆசிகளே என்பதை அறிந்து கொண்டு தவறுகளை திருத்திக் கொள்வதே அறிவுடைமை. இம்மூர்த்தியை கண்டியூர் என்ற தலத்துல தரிசிக்கலாம். இங்குள்ள இறைவர் பிரம்மநாதர், இறைவி மங்களநாயகி. இத்தலத்துக்கு வந்து வணங்கினால் திருமண தடைகள் நீங்குமாம். இப்போ நான்காம் திருமுறையில திருநாவுக்கரசர் பாடிய தேவார பாடல் ஒன்றை பார்ப்போம். பண்டு அங்கு அறுத்தது ஓர்கை உடையான் படைத்தான் தலையை உண்டு அங்கு அறுத்ததும் ஊரோடு நாடு அவைதான் அறியும் கண்டம் கருத்த மிடறு உடையான் கண்டியூர் இருந்த தொண்டர் பிரானை கண்டீர் அண்டவாணர் தொழுகின்றதே. அதாவது பிரம்மன் தலையை அறுத்து நீக்கிய கையை உடையவனாய் விடத்தை உண்டு அதை கழுத்தில் நிறுத்தி நீலகண்டனாய் உயிரினங்களின் அச்சத்தை போக்கிய செய்தியை ஊர்களும் நாடுகளும் அறியும். அத்தகைய பெருமான் தொண்டர்களின் தலைவனாக கண்டியூரில் எழுந்தருளியிருக்க அவனை பிரபஞ்சத்தில் வாழும் சான்றோர்கள் தொழுகின்றார்கள். இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். எனவே நாமும் கண்டியூரில் வீற்றிருக்கும் எம்பெருமானை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.